எவர்களை முன்குறித்தாரோ
எவர்களை முன்குறித்தார்? சொல்ல ஏற்கனவே உங்களை என்ன பண்ணிருக்காரு ஆண்டவர்? சூஸ் பண்ணிட்டாரு. ஐநூறு கோடி பேர்ல இந்த சபையில இருக்கிற ஐம்பது பேர் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? இந்த கிறிஸ்துவின் சிநேகிதர் ஏஜி சபையில இவங்களை அங்கத்தினரா வைக்க போறேன்னு ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு? சூஸ் பண்ணிட்டாரு. எப்போ சூஸ் பண்ணாரு? எப்போ சூஸ் பண்ணாரு சொல்லுங்க? எரேமியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தாயின் கருவில் உருவாகும் முன்னே. எப்போ? எப்போ? தாயின் கருவிலியா உருவாகும் முன்னேவா? அப்ப எங்க இருந்தாரு எரேமியா? நான் கேக்குற கேள்வி புரியுதா உங்களுக்கு? தாயின் கருவிலே உருவாகும் முன்னே எரேமியாவை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்போ தாயின் கருவுக்கு முன்னாடி எரேமியா எங்க இருந்தார்? கோரேச பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கோரேஸ் பிறப்பதற்கு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றாரு, என் தாசனாகிய கோரேஸ் ஆலயத்தை கட்டுவான். அப்ப கோரேஸ் எங்க இருந்தாரு? கோரேஸ் ஒருத்தன் பிறக்கவே இல்லை நானூறு வருஷத்துக்கு முன்னாடி. நல்லா புரிஞ்சுங்க, நீங்களும் நானும் பிறப்பதற்கு முன்பதாகவே உங்கள் மீதும் என் மீதும் ஏதோ ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்துதான் இந்த பூமியிலே அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த திட்டத்தையும் இந்த சித்தத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளாதபடினாலதான் என் மேல ஆண்டவர் கொடுத்த திட்டம் என்ன, என் மேல ஆண்டவர் கொடுத்த சித்தம் என்ன, நான் எதற்காக அந்த பூமியில பிறந்தேன், நான் எதற்காக அந்த பூமியில வளர்ந்திருக்கிறேன், என்னை ஏன் இந்த சூழ்நிலையில ஆண்டவர் வளர்த்தார், ஏன் இந்த சபையில வைத்திருக்கிறார், எனக்கு ஏன் கஷ்டம், ஏன் இதெல்லாம் தாண்டி நான் ஜெயிச்சு இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கேள்வியை கேட்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் உங்கள் மேல ஒரு திட்டத்தையும் சித்தத்தையும் வைத்துதான் இந்த பூமியில உங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஆமென். அப்ப உங்களை குறிச்சு என்ன குறிச்சு ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு திட்டத்தையும் சித்தத்தையும் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. அப்போ எவர்களை முன்குறித்தாரோ, எப்போ? தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்னே எவர்களை முன்குறித்தாரோ அவர்கள் என்ன பண்றாரா பாருங்க, அழைத்திருக்கிறார்.
அழைத்தும் இருக்கிறார்.
முழு உலகத்திலிருந்து உங்களை மட்டும் என்ன பண்ணிருக்கிறாரு? எல்லாம் பாவத்துல இருக்கும் பொழுது, எல்லாம் அவன் இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது, அக்கிரமத்துல இருக்கும் பொழுது, பொய்யா புழுவிட்டு இருக்கும் பொழுது உங்களை மட்டும் ஐயோ இது தப்பு, இது பாவம், இந்த காரியம் கர்த்தருக்கு விரோதமான ஏதோ ஒரு மனசாட்சி உங்களை குத்தி நீங்க என்ன பண்றீங்க, இந்த கூட்டத்துக்கு கூட நான் இல்ல, நான் நல்லவன் சொல்லிட்டு வெளியே வரீங்கல்ல. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். அழைச்சவர் என்ன பண்றாங்களா?
எவர்களை அழைத்தாரோ
எவர்களை அழைத்தாரோ
அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
அவர்களை பரிசுத்தம் பண்ணி. நல்லா கவனிங்க, முழு உலகத்துல பாவத்தோடு பாவமா, அக்கிரமத்தோடு அக்கிரமா, நம்ம வாழ்க்கை சூன்யத்திலும் சூன்யமா இருந்தது. அப்போ இந்த முழு உலகத்துல கரையோடு கரையா இருந்த நம்மள தனியா எப்படி ஒரு ஒரு குயவன் மண்ணை வெட்டி தனியாய் வனைந்து கொள்ளும்படியாய் கொண்டு வருவது போல நம்மை இந்த முழு உலகத்திலிருந்து ஆண்டவர் தனியாய் பிரித்தெடுத்து அழைத்து என்ன பண்றாரா, கழுவி பரிசுத்தமாக்கி நீதிமானா மாத்திட்டாரு. அல்லேலூயா. எப்படி நீதிமானா மாத்தினாரு? தன் சொந்த குமாருடைய ரத்தத்தை நம்ம மேல சிந்தி நம்மை கழுவி நம்மை நீதிமானாய் மாற்றி விட்டார். அல்லேலூயா. இப்ப நீதிமானா மாத்துறதோடு கூட விடல, மகிமைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்களேன், ஒரு ப்ராசஸ். நம்மள ஆண்டவர் பறக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம மேல ஒரு திட்டத்தையும் ஒரு சித்தத்தையும் வச்சு இந்த பூமியில அனுப்புறாரு. நம்ம உலகத்தோடு கூட வாழ்ந்திருந்தாலும், எல்லாரோடு கூட எல்லாமா இருந்தாலும் கூட, நம்மள ஆண்டவர் தனியா உன் குடும்பத்திலிருந்து ஆபிரகாம் பார்த்து சொல்றாரு, உன் தாயும் தகப்பனையும் தேசத்தை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், எங்கெங்கேயோ இருந்து நம்முடைய சூழலை விட்டு நம்முடைய கடமைகளை விட்டு எங்கேயோ ஒரு மூலையில பறந்திருப்போம், எங்கேயோ வளர்ந்திருப்போம். ஆனா ஆண்டவர் தனியாய் நம்மை பிரித்து கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. நம்மளை முன்குறித்தார், நம்மளை அழைத்தார். என்ன பண்றாரு? நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். அதனாலதான் சபைக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீங்களும் நானும் பரிசுத்தவான்கிற எண்ணத்துல அதை நம்ம என்ன பண்றோம்? சபையில உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீதிமான்கள் ஆக்கினார், நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ உங்களை என்னை ஆண்டவருக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய். ஏன் ஆண்டவர் உங்களை என்னையும் தன்னுடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய்? ஏற்கனவே ஒரு மனுஷன் ஆண்டவர் படைச்சாரு. எப்படி தெரியுமா படைச்சார் அவனு? நமது ரூபத்தின்படியேயும். அல்லேலூயா. அந்த வாசனத்தை வாசிங்களேன். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தாறாவது வசனம், ஒன்னு இருபத்தாறு வாசிங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. ஆ, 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 ஆ. ஆண்டு கொள்ள கடவர்கள். சரி, ஓகே. இப்போ ஆப ஆதாமும் ஆண்டவர் படைக்கிறார். எப்படி படைக்கிறாரா? நமது சாயலாகவும் நமது தேவன் எப்படி இருப்பாரோ அந்த சாயலில ஏற்கனவே ஆண்டவர் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? ஆதாம படைச்சிட்டாரு. ஆதாம் எப்படி உருவாக்கப்பட்டான்? மண்ணினால உருவாக்கப்பட்டிருந்தாலும் யாருடைய சாயலில் உருவாக்கப்பட்டான்? தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்டான். நமது சாயலாக நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவான். அவன் சகலவற்றையும் ஆண்டு கொள்வான். அந்த பூமியில இருக்கிற எல்லாவற்றையும் அவன் என்ன பண்ணுவான்? ஆண்டு கொள்வான்னு சொல்லி அந்த சாயலுக்கு, சாயல் என்று சொன்னால் அந்த சாயலுக்கு உண்டான அதிகாரத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு. ஏன்னா தேவன் ஆளுகிறவர். அல்லேலூயா. தேவனுடைய சாயல் என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு சாயல் என்று சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம் யூஸ்வலா? அப்பியரன்ஸ். இந்த சாயல் ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அப்பா மாதிரியே பிறந்திருக்கு பாரு, பாப்பா அப்படியே உரிச்சு வச்சிருக்கிறான் பாரு, அப்படியே அவங்க அம்மா மாதிரி இருக்கான், அவங்க சித்தப்பா மாதிரி இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? குழந்தைய பார்த்து சொல்லுவாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், சாயல் என்று சொன்னால் தோற்றம், ஒரு தோற்றம். இரண்டாவது பாரு, இவன் ஆக்டிவிட்டி பாரு, அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கு. என்னோட நான் வந்து இப்படி நாக்கு கடிச்சிட்டே இருப்பேன், இப்படி நாக்கு கடிச்சிட்டே இருப்பேன். கொஞ்சம் இப்பயும் சில நேரத்துல நம்ம தெரியாம என்ன பண்ணுவோம், வந்துரும். திடீர்னு நகத்தை கடிச்சிட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் வாகிஷ் நகத்தை கடிக்கும் பாரு, அவங்க அப்பா மாதிரியே என்ன பண்றான் இவன், நகத்தை கடிக்கிறான் பாரு. ஆக்டிவிட்டி ஒண்ணு தோற்றம், ரெண்டாவது என்னுடைய ஆக்டிவிட்டி இல்ல என்னுடைய நாக்கு கடிக்கிற பழக்கமோ ஏதோ ஒரு பழக்கம் என்ன அது அடுத்த சாய் அடுத்த அடுத்தவங்களை பின்தொடர்கிறது.
முத தோற்றம், ரெண்டாவது ஆக்டிவிட்டி, மூணாவது பண்பு, கேரக்டர்ஸ். அன்பு செலுத்துகிறவனா, பொறுமையா இருக்கிறவனா, இது வந்து கேரக்டர். இந்த மூன்று விஷயங்களை சாயல் என்று சொன்னால் இந்த மூன்று விஷயங்களை நீங்க என்ன பண்ணலாம், புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு, தோற்றத்தின்படி தேவனை போல ஆதாம் இருந்தான். அல்லேலூயா. தோற்றத்தின்படி தேவனை போல ஆதாம் இருந்தான். ரெண்டாவது சாயல் என்று சொன்னால் தேவனுடைய பிஹேவியர், தேவனுடைய ஆக்டிவிட்டி, அவர் எப்படி இருப்பாரோ அந்த அதிகாரம் உடையவனாய் ஆதாம் இருந்தான். அதான் சொல்றாரு ஆண்டவர், பூமியை எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், ஆண்டுகொள்வான். அந்த ஆண்டவர் ஆளுகிறவர். அல்லேலூயா. அவர் ராஜா, ராஜரீகம் பண்ணுகிறவர். இவன் பூமி அனைத்தையும் ஆளுகிற அதிகாரத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. மூணு விஷயத்தை இங்க சொல்றாரு பாருங்க. ஒண்ணு ஆக்டிவிட்டி, ரெண்டாவது தோற்றம், ரெண்டாவது ஆக்டிவிட்டி, மூணாவது பண்புகள், தன்னுடைய கேரக்டர்ஸ். கேரக்டர் சொன்னா நீங்க அன்பு செலுத்துறது. நீங்க இப்போ தேவனுடைய சாயல் என்று சொல்லும் பொழுது தேவனுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு சாயல் இருக்கிறது. என்ன, அவருடைய ஆக்டிவிட்டியில ஒரு சாயல் இருக்கு. அவருக்கு மூன்று விஷயங்களை சொல்லுவாங்க. ஒண்ணு ஆம்னி பிரசன்ஸ். ஆம்னி சொல்லுங்களேன், ஆம்னி ஆம்னி பிரசன்ஸ் என்ன தெரியுங்களா? அவர் எங்கும் நிறைந்தவர். அல்லேலூயா. அவர் எங்கும் நிறைந்தவர். அவருடைய பிஹேவியர்ல ஒண்ணு, அவருடைய ஆக்டிவிட்டியில ஒண்ணு, அவர் எங்கும் நிறைந்த omni presence. Omnipotent. Omnipotent என்று சொன்னால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அவரால் செய்ய முடியாத எந்த ஒரு காரியமும் இல்லை. அவரால் எல்லாம் ஆகும், அவரால் எல்லாம் கூடும். ஆம்னி பொட்டன்ட். அல்லேலூயா. ஆம்னி பிரசன்ஸ், ஆம்னி பொட்டன்ட். அப்புறம் இன்னொரு ஆம்னி இருக்குது, ஆம்னி சயின்ஸ். அவர் சகலவற்றையும் அறிந்தவர். அல்லேலூயா. சகல அறிவு. நீங்களும் நானும் நம்ம மூளைக்கு எட்டதை பத்தி நம்ம யோசிக்கிறோம். இன்னைக்கும் பிரபஞ்சத்தை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் கேலக்சி மேல கேலக்சியை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறோம். விண்வெளியில டெலஸ்கோப்பை வச்சு ஐயோ இத்தனை கேலக்சி இருக்கா, இதுக்கு மேல எவ்வளவு இருக்கா, இத்தனை உலகம் இருக்கா அப்படின்னு என்ன பண்ணிட்டு இருக்கான் மனுஷன், கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். எங்கேயோ இருந்து விண்கல் வந்துட்டு இருக்கு, அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். உங்களுக்கு எனக்கும் அறிவு கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர்ந்துட்டு இருக்கு. ஆனா ஆண்டவர் எல்லா அறிவையும் உடையவர். ஆம்னி சயின்ஸ். அல்லேலூயா. இந்த பிஹேவியர். அப்ப யோசிச்சு பாருங்க, தேவனுடைய சாயல் என்று சொன்னால் அவர் எங்கும் நிறைந்தவர், அவர் எல்லாம் வல்லவர், அவர் எல்லாம் அறிந்தவர். இப்படிப்பட்ட சாயலை யாருக்கு கொடுங்க? ஆதாமுக்கு ஆண்டவர் பண்ணிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. தேவனுடைய பண்புகளை ஆதாமுக்குள்ள ஆண்டவர் பண்ணிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. தேவனுடைய சாயலை ஆதாமுக்குள்ள ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட கிருபைகளையும் இப்படிப்பட்ட ஒரு தகப்பனுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்ட ஆதாம் இப்ப என்ன பண்ணிட்டான்? சாயலை மட்டும் வச்சு, அதாவது அந்த இதை மட்டும் வச்சுட்டான், தோற்றத்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஆளுகையை இழந்துட்டான், அறிவை இழந்துட்டான். அல்லேலூயா. தோற்றம் ஆண்டவர் மாதிரிதான் இருக்கு. படைச்ச ஆண்டவருக்கு உண்டான தோற்றம் நம்மள மாதிரிதான். ஆண்டவருக்கு கண்ணு இருக்கும், நம்மள மாதிரிதான் மூக்கு இருக்கும், நம்மள மாதிரிதான் வாய் இருக்கும், தலை இருக்கும், எல்லாமே நம்மள மாதிரிதான் இருக்கும். நம்முடைய சாயல் தோற்றத்தின்படி ஆதாம் ஆண்டவருடைய சாயல்ல இருக்கிறான். ஆனா அறிவின்படி அந்த சாயல் என்ன பண்ணிட்டான்? இழந்துட்டான். அல்லேலூயா.
அறிவுல இழந்துட்டான், ஆற்றல்ல இழந்துட்டான். இப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு? முந்தின ஆதாம் ஆதாம் எதை இழந்தானோ பிந்தின ஆதாமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்கிறது. முந்தினவன் ஆதாம், பிந்தின ஆதாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீ முந்தின ஆதாமுடைய சாயலில் இருக்கிறபடினால் நீ எதை இழந்தாயோ அதை மீண்டுமாய் பெற்றுக் கொள்ளும்படியாய் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலை நீ அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார்.